J Baby படம் எப்படி இருந்தது? ஆரம்ப கட்டத்தில் இருந்து இறுதி வரைக்கும் வந்து படம் பார்க்குற மாதிரி ஒரு உணர்வை நமக்கு வந்து கொடுக்காத திரைப்படம் தான் jaby. அப்போ படம் எப்படி இருந்தது? படம் வந்து இயல்பாக நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு அம்மா காணாமல் போயிட்டு அதை ரெண்டு பேர் அவங்க பசங்க தேடி கூப்பிட்டுட்டு இங்கே வந்து நமக்கு அந்த கதையை சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒரு உணர்வு இருந்தது. உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி தான் இந்த கதை வந்து jaby இருந்தாலும் கதைக்காக சில காட்சிகளை வந்து காமெடிக்காக நிறைய காட்சிகளை திணிச்சதுனால படம் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு காட்சி கூட வந்து போரடிக்காமல் இயல்பாக இருந்தது. மாறனோட ரசிகன் நான் வந்து அவர் என்ன பேசினாலும் வந்து எனக்கு வந்து சிரிப்பு தான் வரும். அவர் வந்து எமோஷனலாக பேசினா கூட வந்து நகைச்சுவையாக தான் இருக்கும். படம் முழுக்க வந்து காமெடி காட்சிகள் வந்து நிறைய இருக்கும். காட்சிகளோட அண்ணன் தம்பிங்கன்னா எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், அம்மாவை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் கதை. தேட்டரில் பாருங்கள் jaby.